வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுனாங்க கால் பண்ணும்போது இந்த ஏடு நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. மொத்தம் வந்துங்க ஒன்றரை சென்ட்டுங்க. பதினாறு புள்ளி ஐம்பதுக்குங்க நாற்பது அடிங்க. அதாவது பதினாறரைக்கு நாற்பது அடின்னு அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக வந்துங்க ஒன்றரை சென்ட்டுங்க. இது கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. இது ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த இடம் தானுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுங்க, கம்பெனிங்கன்னு தான் இருக்குதுங்க. வீடுகள்னு பார்த்தீங்கன்னா நல்லா விஐபி ஏரியா மாதிரிங்க, பெரிய பெரிய வீடுகளாக தான் இருக்குது. பழைய வீடு இருந்ததுங்க. இது வந்துங்க டெமாலிஷ் பண்ணியாச்சுங்க. இது மொத்தம் வந்துங்க ஒன்றரை சென்ட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடு. காங்கேயம் ரோடில் வந்துங்க டிஎஸ்கே ஹாஸ்பிட்டலுக்கு நேர் பேக் சைட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. காங்கேயம் ரோடு மெயின் ரோட்டில் இருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு ஐநூறு அடி தான் வருங்க. டிஎஸ்கேக்கு நேர் பேக் சைடில் வந்துடுங்க. இது இது தாராளமாக வந்துங்க சிட்டி லிமிட்டுக்குள்ளே இருக்கிறனால வந்துங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. இது தாராளமாக வீடு கட்டுறதுக்கும் ஆகும். சிட்டிக்குள்ளே ஒரு இடம் தேடுறவங்களுக்கு இது ஏற்ற இடங்க. இது
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.